நல்லாசிரியர் விருது பெற்ற அன்பு தோழர் முருகேசன் அவர்களே, தமிழ்நாடு உயர்நிலை மேல்நிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியர் கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் செல்மா பிரியதர்சன் அவர்களே, மாவட்ட தலைவர் பிரான்சிஸ் பிரிட்டோ அவர்களே, தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணியுடைய மாவட்ட செயலாளர் தோழர் MK Murugan அவர்களே, தமிழக ஆசிரியர் கழகத்தினுடைய தலைவர் குழந்தைராஜ் அவர்களே, தனியார் பள்ளி ஆசிரியர் கழகத்தினுடைய முன்னாள் செயலாளர் தோழர் நிக்கோலஸ் அவர்களே, உயர்நீதிமன்ற மதுரை கிளையினுடைய வழக்கறிஞர் உயர் திரு GM Xavier அவர்களே, தமிழ்நாடு அரசு உதவி பெறும் தனியார் பள்ளி ஆசிரியர் அலுவலர் சங்கத்தினுடைய மாநில செயலாளர் மாநில நல்லாசிரியர் விருது பெற்ற அன்பு சகோதரர் சந்தியாக அவர்களே, இந்திய மாணவர் சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர் தீபக் அவர்களே, இல்லம் தேடி கல்வியினுடைய மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் குருபிரசாத் அவர்களே, கலை இலக்கிய பெருமன்றத்தினுடைய ஆசிரியர் பாலச்சந்தர் அவர்களே, நன்றியுரை நிகழ்த்தியிருக்கிற மாநில சங்கத்தினுடைய இணைச் செயலாளர் திரு குமரேசன் அவர்களே, நம்முடைய மாநிலம் அளவிலே இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய மாநில நிர்வாகிகளே, மாவட்ட பொறுப்பாளர்களே, உங்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கத்தை நான் இந்த நேரத்திலே உரித்தாக்கிக் கொள்கிறேன். இந்த உண்ணாவிரதத்தினுடைய கோரிக்கைகள் நம்முடைய ஆசிரியர் பணியிடங்களை பதிவு மூப்பு அடிப்படையிலே வேலைவாய்ப்பு அலுவலகங்கள் மூலமாக நிரப்ப வேண்டும். அதே மாதிரி தனியார் பள்ளி ஆசிரியர்களை பாதுகாப்பதற்கு நலவாரியம் அமைத்திட வேண்டும். தனியார் பள்ளி ஆசிரியர்களுக்கும் மாத ஊதியத்தை அரசே வழங்க வேண்டும். TET என்ற தகுதி தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்ற ஒரு 4 கோரிக்கைகளை முன்வைத்து இந்த உண்ணாவிரத போராட்டம் இன்று காலையிலே இருந்து நடந்திருக்கிறது. இங்கே வந்திருக்கக்கூடிய நம்முடைய ஆசிரியர்கள் எல்லாம் காலையிலிருந்து காந்திய வழியிலே உணவருந்தாமல் காலையிலே இருந்து உண்ணாவிரதத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒரு நம்முடைய நாட்டிலே வெள்ளைக்கார ஆட்சியை எதிர்த்து அனைத்து பகுதி மக்களையும் ஒன்று திரட்டி அனைவரும் ஏற்றுக்கொள்ளத்தக்க ஒரு போராட்டம் என்ற முறையில் ஒரு அகிம்சை போராட்டத்தை வழிநடத்தினார் மகாத்மா காந்தி. காலத்திலே பொருந்துமா என்பதே கேள்விக்குறியாக இருக்கிறது. அன்றைக்கு அனைவரையும் ஒருங்கிணைப்பதற்கு, ஏன்னா நம்முடைய சுதந்திர போராட்டத்திலே ஒரு பகுதியினர் கத்தியின்றி ரத்தமின்றி சுதந்திரம் வாங்க வேண்டும் என்று நினைத்தார்கள். இன்னொரு பகுதியினர் நாம் நம்முடைய உரிமையை, நம்முடைய நாட்டை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆக்கிரமிப்பாளர்களை உயிரை கொடுத்தேனும் விரட்ட வேண்டும் என்று ஒரு பகுதியினர் நினைத்தார்கள். ஆகவே இந்த இரண்டு பகுதியினரையும் இணைப்பதற்கான கோரிக்கை என்ற முறையிலே தான் காந்தியடிகள் அகிம்சா கோரிக்கையை வலியுறுத்தினார். ஆகவே இந்த அகிம்சை முறையிலே தான் இன்றைக்கு இந்த உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அகிம்சை முறையிலே நடைபெற போராட்டமே நடக்கக்கூடாது என்பதில்லை என்னுடைய நிலை. ஆனால் அகிம்சை போராட்டங்கள் எல்லாம் இன்றைய ஆட்சியாளருடைய செவிக்கு எட்டுமா, அவருடைய காதுகளுக்கு கேட்குமா என்பது நமக்கு முன்னாலே இருக்கக்கூடிய ஒரு கேள்வியாக நான் கேட்க விரும்புகிறேன். ஏனென்று சொன்னால், இன்று நாடாளுமன்றத்தில் நாடாளுமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்று அநேகமாக 100 நாள் தான் ஆகுது. இந்த 100 நாளைக்குள்ள என்ன நடந்திருக்குன்னு பார்த்தோம்னா, நீங்க வந்து நாடாளுமன்றத்தில் இந்த நாம் சந்தித்த இந்த 100 நாட்களுக்குள்ள ஜனநாயகத்தை மீறுகிற நடவடிக்கை தான் அதிகமாக இந்த ஆட்சியாளர்களை நடத்தப்படுகிறது. ஜனநாயகம் என்பது ஒரு பெரும்பான்மையினுடைய கருத்தை பிரதிபலிப்பதுதான் ஜனநாயகம். அதான நம்ம நாட்டில் ஒரு ஓட்டு கூட வாங்கினாலும் அவர் வெற்றி பெற்றவர் என்று அறிவிக்கப்படுகிறார். சமமான ஓட்டு வாங்கினாலும் அவருக்கு டாஸ் போட்டு வெற்றியை தீர்மானிக்கிற ஜனநாயகம் நம்முடைய நாட்டில் இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு ஜனநாயகம் அது உருவாகுகிற இடம் என்று சொல்லக்கூடிய நாடாளுமன்றத்திலேயே ஜனநாயகத்துக்கு மதிப்பில்லாத நிலைமை இருக்கிறது என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஏனென்று சொன்னால், இன்றைக்கு நம்முடைய சுதந்திர போராட்டத்துக்கு தலைமை தாங்கிய அனைத்து பகுதி மக்களையும் ஒருங்கிணைத்த மகாத்மா காந்தியினுடைய உருவச்சிலை நாடாளுமன்றத்தினுடைய மைய பகுதியில் இருந்தது. இன்னைக்கு அந்த மகாத்மா காந்தியினுடைய உருவச்சிலை பழைய நாடாளுமன்ற கட்டடத்தினுடைய ஒரு மூலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. யாரும் கண்ணில் போய் மகாத்மா காந்தி அவ்வளவு லேசா பாத்திர முடியாது நாடாளுமன்றத்துக்குள்ள. அதே போல இன்னைக்கு இந்த சட்டத்தை வடித்த இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டத்தை வடிவமைப்பதற்கு காரணமாக இருந்த டாக்டர் அம்பேத்கர் அவருடைய, அதாவது அவர்தான் அந்த அரசியலமைப்பு சட்ட வடிவமைப்பு குழுவுடைய தலைவர். டாக்டர் அம்பேத்கர் அவருடைய சிலை இன்னொரு மூலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. அப்படின்னா நம்முடைய நாட்டினுடைய இந்த ஜனநாயக போராட்டத்தை, சுதந்திர போராட்டத்தை, நம்முடைய நாட்டிலே ஒரு அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டதனுடைய வரலாற்றை வரும் தலைமுறையினருக்கு தெரியக்கூடாது என்று நினைக்கிறார்கள். ஆகவே சீப் எடுத்து வச்சுட்டா கல்யாணம் நின்று போயிருங்கிற மாதிரி காந்தி எடுத்து ஒழிச்சு வச்சுட்டா காந்தியை பத்தி மறந்துடுவாங்க மக்கள். அம்பேத்கரை எடுத்து ஓரம் கட்டிவிட்டால் அவர் இயற்றிய அரசியலமைப்பு சட்டத்தை லேசாக ஒழித்து விடலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இதுதான் நம்முடைய நாட்டினுடைய ஒட்டுமொத்தமாக நான் சொல்ல விரும்புவது, இந்த நாடாளுமன்றத்தினுடைய உயர்ந்த ஜனநாயக பகுதி என்று நாமெல்லாம் நம்பக்கூடிய நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய ஜனநாயகம் இதுதான். ஆகவே இந்த நாடாளுமன்றத்தில் பெரும்பகுதியான உறுப்பினர்கள் சில கோரிக்கைகளை முன்வைக்கிற போது அது நாடாளுமன்றத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். அதுதான் முக்கியம். நாங்கெல்லாம் வந்து நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் பங்கேற்கிற போது பெரும்பகுதியான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒரு கோரிக்கையை முன் வச்சோம். என்ன கோரிக்கைன்னா, நம்ம நாட்டில் மருத்துவ காப்பீடு, இன்சூரன்ஸ், மெடிக்கல் இன்சூரன்ஸ், அதே மாதிரி ஆயுள் காப்பீடு, லைஃப் இன்சூரன்ஸ், இந்த ரெண்டுக்கும் ஜிஎஸ்டிலிருந்து விலக்கு கொடுங்கன்னு எல்லா கட்சியும் கோரிக்கை வச்சிருச்சு. நாடாளுமன்றத்தில் கூடிய எந்த கட்சியும் பாகுபாடு கிடையாது, எல்லா கட்சியும் கோரிக்கை வைத்தது. பட்ஜெட்டின் மீது பேசிய பெரும்பகுதியான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த கருத்தை வலியுறுத்தி பேசினாங்க. அது மட்டும் இல்லாம ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு அமைச்சர் நிதின் கட்கரி, நம்ம எல்லா ஊர்லயும் ரோடு போட்டுக்கிட்டு இருக்காருல்ல, 4 வழிச்சாலையினுடைய கதாநாயகன் அவர் தான். நிதின் கட்கரியே சொல்லிட்டாரு அவங்க கட்சியில, இது நியாயமான கோரிக்கை, ஆயுள் காப்பீட்டுக்கும் மருத்துவ காப்பீட்டுக்கும் நீங்க வந்து ஜிஎஸ்டியிலிருந்து விலக்கு கொடுக்கணும்னு அவரும் ஒரு வாயில சொல்லக்கூடாதுன்னு ஒரு கடிதமாவே எழுதி நிதியமைச்சருக்கு அனுப்பிட்டாரு. இதை கூட நான் நாடாளுமன்றத்தில் குறிப்பிட்டு பேசினேன். ஐயா, நாங்க எதிர்கட்சி உறுப்பினர்கள் சொல்றதை கேட்க வேண்டாம், வேற கட்சி உறுப்பினர்கள் சொல்றதை நீங்க கேட்க வேண்டாம், பொதுமக்கள் பூரா கோரிக்கை வைக்கிறாங்களே அவங்க எல்லாம் கேட்க வேண்டாம், உங்க கட்சியை சேர்ந்த ஒரு மூத்த உறுப்பினர் சொல்றாரு, மூத்த அமைச்சர் சொல்றாரு, அதையாவது கேளுங்க அப்படின்னு கோரிக்கை வச்சா அதுக்கு வந்து நம்முடைய நிதியமைச்சர் என்ன சொல்றாங்கன்னா, இன்னைக்கு ஜிஎஸ்டி வரியை சீரமைப்பது பற்றியோ ஜிஎஸ்டி வரியை ரத்து செய்வது பற்றியோ முடிவெடுப்பதற்கான அதிகாரம் நாடாளுமன்றத்துக்கு இல்லைன்றாங்க. ஜிஎஸ்டிங்கிற ஒரு சட்ட அந்த நீங்க வந்து ஒரு புதிய வரி விதிப்பு முறையை உருவாக்குனது யாரு? இதே நாடாளுமன்றம். அதற்கான ஜிஎஸ்டி கவுன்சிலை உருவாக்குனது யாரு? இதே நாடாளுமன்றம் தான். ஜிஎஸ்டி கவுன்சிலை உருவாக்குற நாடாளுமன்றம் ஜிஎஸ்டியினுடைய சட்டத்தை நிறைவேற்றுகிற நாடாளுமன்றத்துக்கு ஜிஎஸ்டி ரத்து பண்ணுன்னு சொல்றதுக்கு உரிமை இல்லைன்னு நாடாளுமன்றத்துக்குள்ளே பேசுறாங்க. கவுன்சிலுக்கு தான் உரிமை இருக்கு, அவங்க உருவாக்கின கவுன்சிலுக்கு அந்த உரிமை இருக்கிறது, ஆனால் நாடாளுமன்றத்துக்கு உரிமை இல்லைன்னு சொல்றாங்க. அப்படின்னா நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடியவர்கள் வந்து நாடாளுமன்றத்தில் பேசக்கூடிய விஷயத்தை அரசு கணக்கில் எடுத்துக்கொள்ள தேவையில்லை என்பதுதான் அர்த்தம். அதுல ஒரு பிரதானமானது இன்றைக்கு நம்முடைய பட்ஜெட் கூட்டத்தொடரில் நாம் பெரும் எதிர்கட்சி உறுப்பினர்கள் விவாதித்த இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, வேலையின்மை பற்றி விவாதித்திருக்கிறோம்.
வேலையின்மை பிரச்சனை ரொம்ப கடுமையாக இருக்கக்கூடிய நாடுகள்ல இந்தியாவும் ஒண்ணு. இந்த வேலையின்மை பிரச்சனை தீர்ப்பதற்கு இந்திய அரசாங்கத்திடம் என்ன திட்டம் இருக்கிறது? 10 ஆண்டுகளாக மோடியினுடைய அரசாங்கம் இருக்கு. ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலை கொடுப்பேன்னு சொன்னாங்க. 10 ஆண்டு காலத்துல 20 கோடி பேருக்கு வேலை கொடுத்துருக்கணும், கொடுக்கல. ஆனால் 10 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் என்ன அறிவிக்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து இந்த ஆண்டிலிருந்து நீங்க 5 ஆண்டுகளுக்கும் சேர்த்து கிட்டத்தட்ட 4,50,000 பேருக்கு, 4,50,00,000 பேருக்கு வேலை கொடுக்க போறோம்னு அறிவிக்கிறாங்க 5 வருஷத்துக்கு. எப்படியா கொடுக்க போறேன்னு கேட்டா, நீங்க இங்க இருக்கக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய தனியார் நிறுவனங்கள், தொழிற்சாலைகள் எல்லா இடங்கள்லையும் அவங்க வந்து சிஎஸ்ஆர் ஃபண்ட் இருக்கு இல்லையா, அவங்க கார்பரேட் ஃபண்டு, இந்த சிஎஸ்ஆர் ஃபண்ட்ல இருந்து நீங்க வந்து அப்ரண்டிஸ் வேலைக்கு ஆள் எடுத்துக்கணும். ஒரு ஆளுக்கு 5000 ரூபாய் சம்பளம் கொடுத்துடணும். தொழில் பழகுனராக அவர்களை நீங்கள் வைத்துக் கொண்டு நீங்க உங்களுக்கு நீங்க வச்சிருக்கக்கூடிய அந்த ஃபண்டை வச்சு, சிஎஸ்ஆர் ஃபண்டை வச்சு அவங்களுக்கு மாசம் 5000 ரூபாய் சம்பளம் கொடுத்துட வேண்டியது. 4 கோடி 50 லட்சம் 51 லட்சம் பேருக்கு இதன் மூலமா வேலை கொடுக்க முடியும்னு சொல்றாங்க. 2 கோடி பேருக்கு ஆண்டுக்கு அரசாங்கமே வேலை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கடைசியில கணக்கு கேட்டா என்ன சொல்றாங்கன்னா, உங்க ஊர்ல டீ கடை வச்சிருக்கிறாள், கடலை வண்டி தள்ளுறவன், பக்கோடா போடுறவன், சமோசா விற்கிறவன், பானிபூரி விற்கிறவன், இவன்லாம் கணக்கு சேர்ப்பார் 2 கோடிக்கு மேல வரும். இதெல்லாம் நான் எங்க கவர்மெண்ட் இருக்கிறதுனாலதான் நடந்துகிட்டு இருக்குன்னு விளக்கம் சொன்னவர்கள். இன்னைக்கு நான் 4 கோடி 51 லட்சம் பேருக்கு தனியார் நிறுவனங்கள் மூலமாக இன்னைக்கு 5000 ரூபாய் சம்பளத்துல வேலை வாய்ப்பு கொடுப்போம்னு சொன்னா, பழகுனர் வேலை எவ்வளவு நாளைக்கு பார்க்க முடியும்? அப்ரண்டிஸ் எவ்வளவு நாளைக்கு பார்க்க முடியும்? 1 இயர் பார்க்க முடியுமா? இதை ஒரு மிகப்பெரிய வேலை வாய்ப்பாக இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இப்ப வந்து 100 நாள் முடிந்த பிறகு இந்த அரசு வந்து நிறைய வேலை வாய்ப்பு துறையில் அந்த சாதனைகளை பண்ணிச்சு, இதெல்லாம் பேசிருச்சுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப நம்ம என்ன, நம்முடைய ஆசிரியருடைய கோரிக்கை என்ன? வேலை வாய்ப்பு அலுவலகத்தில் ஆசிரியர் பயிற்சி முடித்து பதிந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் பதிவு மூப்பு அடிப்படையிலே வேலை வாய்ப்பு வழங்கணும்னு கேட்கணும். இது நியாயமான கோரிக்கை. இது என்னன்னா, எதுவுமே படிச்சதுக்கே மரியாதை இல்லை நம்ம நாட்டுல. எல்லாமே நீங்க வந்து ஆசிரியர் பயிற்சி முடிச்சிருக்கீங்க, ஆசிரியர் வேலைக்கு ஒண்ணுமா டெட்டு தேர்வு எழுதணும். டெட்டு அதுக்கு மேல நீ ஆசிரியர் பயிற்சி முடித்தது, அப்ப அது படிச்சதுக்கு என்ன அர்த்தம்? அந்த சர்டிபிகேட்டுக்கு என்ன வேலை? அந்த சர்டிபிகேட்டுக்கு வேலையே கிடையாது. ஆனால் டெட்டு எழுதி தேர்வு பெற்றால் தான் நீ ஆசிரியராக போக முடியும். +2 படிச்சு இப்ப எவ்வளவு மார்க் எடுத்தாலும் பிரச்சனை கிடையாது. ஆனால் நீட்ல பாஸ் பண்ணா தான் நீங்க டாக்டருக்கு படிக்க முடியும்.
நீங்க பிளஸ் 2ல எவ்வளவு மார்க் எடுத்தாலும் பிரச்சனை இல்லை, ஜேஇங்கிற ஒரு நுழைவுத் தேர்வுல பாஸ் பண்ணாதான் இன்ஜினியரிங்க்கு போக முடியும். நீங்க பிளஸ் 2ல என்ன மார்க் எடுக்கிறீங்களோ பிரச்சனை கிடையாது, கியூட்டுன்னு ஒரு தேர்வு எழுதினா தான் நீங்க வந்து மத்திய அரசினுடைய பல்கலைக்கழகங்கள்ல நீங்க சேர முடியும். இதனுடைய தொடர்ச்சி தான் இது. ஆகவே அரசாங்கத்தினுடைய கொள்கையை மாற்ற வேண்டும் என்பதுதான் இன்றைக்கு முக்கியமானது. நாம் படிக்கிற கல்விக்கு, நமக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த கல்விக்கு நாம் படித்த கல்விக்கு அதுக்குரிய முறையிலே நீங்கள் வந்து உரிய வேலை வாய்ப்பை கொடுக்க வேண்டியது அரசாங்கத்தினுடைய கடமை தானே. அரசாங்கத்திட்டத்தில் பாடத்திட்டத்தில் தான் நம்ம படிக்கிறோம். அவங்க கொடுக்கிற மதிப்பெண்ல தான் நம்ம பாஸ் பண்றோம். அவங்க கொடுக்கிற சான்றிதழில் தானே நம்ம ஆசிரியர் பயிற்சி முடித்ததாக அறிவிக்கப்படுறோம். அதுக்கு மேல ஒரு தேர்வு வைத்து இதெல்லாம் என்னன்னா வேலைக்கு போவதை வடிகட்டுவதற்கான ஏற்பாடு, படிக்க போறதை வடிகட்டுவதற்கான ஏற்பாடு. இது என்ன பெரும்பகுதி வந்து இதனால் பாதிக்கப்பட போறதெல்லாம் யாருன்னா பெரும்பகுதி கிராமப்புறத்தை சார்ந்தவர்கள் தான் இதால் கடுமையாக பாதிக்கப்படுவோம். நீங்க வந்து ஒரு பெரிய சிட்டியில வந்து இருக்கவங்களுக்கு ஏராளமான வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்க படிப்பதற்கு, பயிற்சி எடுப்பதற்கு, நுழைவுத் தேர்வு எழுதுவதற்கெல்லாம் ஏராளமான வாய்ப்புகள் நகர்ப்புறத்திலே வாழ்பவர்களுக்கு கிடைக்கும். திண்டுக்கல்லாம் நகரம் நினைச்சுக்கிட்டு இதெல்லாம் நகரமே கிடையாது, மாநகரம் என்று அரசாங்கத்தால் சொல்லப்படுதே தவிர இது அதுக்கான அந்தஸ்தெல்லாம் கிடையாது. ஆகவே இதுவும் கிட்டத்தட்ட ஒரு பெரிய கிராமம், அவ்வளவுதான் திண்டுக்கலை பொறுத்த வரைக்கும். இப்ப நீங்க வந்து இங்க நம்ம இங்க வந்து எல்லா வசதியும் உள்ள நகரம்னு பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் அநேகமா வந்து சென்னை, கோவை, மதுரை, திருச்சி இவ்வளவுதான். இதை தாண்டி வேற எதுவும் எந்த ஊரையும் சொல்ல முடியாது. அதுக்கடுத்து வந்து சேலத்தை வேணா சொல்லலாம், வேற எந்த ஊரையும் சொல்ல முடியாது. எல்லாமே கிட்டத்தட்ட பெரிய கிராமங்கள். ஆகவே கிராமப்புற இளைஞர்களது வேலை வாய்ப்பை, மாணவர்களது படிப்பை இது மாதிரி கொள்கைகள் மூலமாக இந்த அரசு வீணடித்துக் கொண்டிருக்கிறது. ஆகவே உங்களுடைய போராட்டம் கூட இந்த கொள்கையை மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கைக்காகத்தான் இந்த போராட்டம் நடைபெறுகிறது. ஆகவே இந்த போராட்டம் வந்து என்னன்னா, இன்னும் இந்த போராட்டத்தினுடைய நியாயத்தை நம்முடைய மக்கள் உணரல இல்லையா? இது வந்து மக்களுடைய போராட்டமாக வெளிப்படணும். ஜல்லிக்கட்டுக்கு எப்படி நம்ம மக்கள் என்னுடைய உரிமை, தமிழ்நாட்டில் மாடு வளர்க்கிறதும் மாடு பிடிக்கிறதும் ஜல்லிக்கட்டு விடுறதும் எங்களுடைய தமிழ்நாட்டினுடைய பண்பாடு கலாச்சாரம் என்று தெருவில் இறங்கினார்களோ, அது மாதிரி நீங்க வந்து இது வந்து என்னுடைய உரிமை, எனக்கு வேலை கொடுக்க வேண்டியது அரசாங்கத்தினுடைய கடமை, வேலை கேட்பது என்னுடைய உரிமை என்ற உணர்வை என்றைக்கு நம்ம அனைவர் மத்தியிலும் ஏற்படுத்துகிறோமோ அன்றைக்கு தான் இந்த கோரிக்கை முக்கியத்துவம் பெறும்.
ஆகவே அதற்கான பணிகளை நம் இடைவிடாத முயற்சி எடுக்கணுக்காக போராட்டம் தப்புன்னு நான் சொல்லல. இந்த போராட்டம் இன்னும் விரிவுபடுத்தப்பட வேண்டும், இன்னும் இளைஞர்களை சென்றடைய வேண்டும். இந்த போராட்டத்தினுடைய நியாயங்கள், கோரிக்கைகள் மாணவர்களுக்கு, படித்தவர்களுக்கு கொண்டு சென்றடைய வேண்டும். இதற்கான ஒரு பெரிய முயற்சியை நம்முடைய சங்கம் மேற்கொள்ள வேண்டும் என்ற வேண்டுகோளை நான் இந்த நேரத்தில் முன்வைக்கிறேன். ஆசிரியர்களுக்கான இங்க வந்து தனியார் பள்ளி ஆசிரியர்களுக்கான அதெல்லாம் நீங்க வந்து தனியார் பள்ளி ஆசிரியர்களுக்கு நலவாரியம் அமைக்க வேண்டும். இதெல்லாம் வந்து தொழிலாளருடைய கோரிக்கை. நலவாரியம் அமைப்பது பாருங்க, நம்ம வந்து எவ்வளவு தூரம் இறங்கி கோரிக்கை வைக்கிறோம்னு பாருங்க. நீங்க வந்து அன்ஸ்கில்டு லேபர் அவங்களுடைய கோரிக்கை அது நலவாரியம் அமைக்க வேண்டும் என்பது. நம்ம எவ்வளவு இறங்கி கோரிக்கை வைக்க வேண்டியிருக்கு. என்னுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதற்கு எனக்கு சம்பளம் கொடுன்னு கூட கோரிக்கை வைக்கல, நலவாரியம் அமைச்சர் கொடு, என் பிள்ளைங்க வந்து படிக்கிறதுனா அதுக்கு ஸ்காலர்ஷிப் கொடு, அதானே அர்த்தம். என் பிள்ளைங்க திருமணம் முடிக்கிறதுனா அதுக்கு உதவி செய்யுங்க, எங்களுக்கு ஏதாவது உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டுச்சுன்னா அதுக்கு ஏதாவது உதவி பண்ணுங்க. எவ்வளவு இறங்கி கோரிக்கை வைக்கிறோம். அவ இந்த இவ்வளவு இந்த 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 கோரிக்கையை கூட நியாயம் என்று சொல்வதற்கு ஆட்கள் தேவைப்படுறாங்க. இந்த கோரிக்கை நியாயம் ஆமாப்பா, இங்க வந்து உண்ணாவிரதம், இங்க வந்து திண்டுக்கல்ல வந்து சுடுகாட்டுக்கு பக்கத்தில் உண்ணாவிரதம்னா என்ன நடந்துற போகுதுன்னு கொஞ்சம் பேர் பேசிட்டு போயிட்டு இருப்பாங்க இதுல. ஆனால் இதே இடத்தில் நடந்த போராட்டம் தான் இன்றைக்கு ஜல்லிக்கட்டை திருப்பி போட்டது, புரட்டி போட்டதுங்கிறது இதே இடத்தில் நடந்த போராட்டம் தான். அது சின்ன நெருப்பாக இருக்கலாம், சின்ன பொறியாக இருக்கலாம், சின்ன துவக்கமாக இருக்கலாம், சின்ன உண்ணாவிரதமாக இருக்கலாம். இந்த போராட்டத்திற்கு முக்கியத்துவம் இருக்கிறது. அது நீங்கள் எடுத்திருக்கிற இந்த முயற்சி, நீங்கள் எடுத்திருக்கக்கூடிய இந்த சின்ன தீப்பொறி தமிழ்நாடு முழுவதும் பரவணும், இந்திய நாடு முழுவதும் பரவ வேண்டும், இளைஞர்களை திரட்ட வேண்டும். நம்முடைய கோரிக்கை என்ன, அவர்கள் உணர வைக்கிற அளவுக்கு நம்முடைய போராட்டம் செல்ல வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோளாக நான் இருக்கிறேன். ஏன்னா நான் வந்து ஒரு இடதுசாரி சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற காரணத்தினால் நம்முடைய நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கெல்லாம் அரசாங்கத்தினுடைய கொள்கையோடு போராட்டி தான் தீர்வு ஏற்பட முடியும் என்று சொல்லக்கூடிய அமைப்பிலே நான் உறுப்பினராக இருக்கிற காரணத்தினால் இந்த போராட்டத்தை எல்லாம் நான் நிச்சயமாக சின்ன போராட்டமாக இருந்தாலும் கலந்து கொள்வதில் நான் பெருமையாக கருதுகிறேன். உங்களோடு இணைந்து நான் கூட இன்னைக்கு காலையிலிருந்து நானும் கூட சாப்பிடாம இருந்திருக்கலாம்னு கூட யோசிக்கிறேன். நான் போய் இடையில வேற ஒரு நல்ல சாப்பாடு வேற சாப்பிட்டு வந்துட்டேன். நீங்க உங்களை இவ்வளவு நேரம் உங்களை உட்கார வைக்கிறது எனக்கு கஷ்டமா இருக்கு. ஆகவே இவ்வளவு ஒரு முயற்சி எடுத்து நம்முடைய மாவட்டத்தில் இந்த ஒரு சிறந்த போராட்டத்தை நடத்திய நம்முடைய சங்கத்தினுடைய தோழர்களுக்கு, நான் மிக மிகுந்த பாராட்டுதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு அதற்கு ஆதரவாக நம்முடைய ஆசிரியர் அமைப்புகளும் அரசு ஊழியர் அமைப்புகளும் வந்து வாழ்த்துரை வழங்கியிருக்கிறார்கள் என்பதும், மாணவர் அமைப்பினுடைய பிரதிநிதி வந்து வாழ்த்தியிருக்கிறார் என்பதும் உண்மையிலேயே அது ஒரு நல்ல ஒரு மாற்றமாக நான் நினைக்கிறேன். அந்த வகையிலே உங்களுடைய கோரிக்கைகள் முழுமையாக வெற்றியடைவதற்கு என்னுடைய ஆதரவையும் என்னுடைய வாழ்த்துக்களையும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற முறையிலும் உங்களுக்கான வாழ்த்துக்களை நான் தெரிவித்து உங்களுடைய போராட்டத்தினுடைய கோரிக்கையை வெல்ல வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.